கோவை மாநகர் மாவட்டத்திற்குட்பட்ட தெற்கு சட்டமன்ற தொகுதி பெரியகடை வீதி பகுதி இரண்டு திமுக எண்பத்தி மூன்றாவது வட்டக்கழக பொது உறுப்பினர் கூட்டம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், கழகத் தலைவர் அன்பு தளபதி அவர்கள் தலைமையில் கடந்த பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற்ற மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுக்கு ஏற்ப, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், கழகத் தலைவர் தளபதி அவர்களால் அறிவிக்கப்பட்ட வார்டு பொது உறுப்பினர்கள் கூட்டம் தெற்கு சட்டமன்ற தொகுதி பெரியகடை வீதி பகுதி இரண்டு பகுதி கழகம் எண்பத்தி மூன்றாவது வட்டக்கழகம் சார்பில் பொது உறுப்பினர் கூட்டம் காந்திபுரம் கமலம் துரைசாமி மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்தி சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் கழக சட்டத்துறை இணைச் செயலாளர் வழக்கறிஞர் பி ஆர் அருள்மொழி, மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் கோட்டையபாஸ், பெரியகடை வீதி பகுதி இரண்டு பகுதிச் செயலாளர் வி ஐ பத்ருதீன், தலைமை கழக பேச்சாளர் கோவை சம்பத், எண்பத்தி மூன்றாவது வட்டக்கழக செயலாளர் விஜயகுமார், மாமன்ற உறுப்பினர் சுமா விஜயகுமார், மாநகர் மாவட்ட அயலக அணி தலைவர் காட்டூர் ராஜ்குமார், மாநகர் மாவட்ட சிறுபான்மையினர் நலக்குழு அமைப்பாளர் லா தேவசீலன், மாநகர் மாவட்ட சுற்றுச்சூழல் அணி ஜவஹர் தங்கவேல், எம் ஜே முருகேசன், கோவை சுஜித், செல்லதுரை ராமசாமி, அப்ரகாம், ருக்மணி மருதாச்சலம், இளைஞரணி லாரா பிரேம்தேவ், பகுதி நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள், கழக அணிகளின் அனைத்து நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், வார்டு நிர்வாகிகள், பிலே டு பூத் கமிட்டி உறுப்பினர்கள், கழக செயல் வீரர்கள், கழக தொண்டர்கள், எண்பத்தி மூன்றாவது வார்டு பொது உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
வைக்காமல் வர்ற ரெண்டாம் தேதி அன்று நம்முடைய கழகத் தலைவரின் வேண்டுகோளுக்கிணங்க மாவட்ட கழகத்துடைய பொது உறுப்பினர்கள் கூட்டம் சிங்காநல்லூர் வரதராஜபுரம் சாய் விவேகா மகாலில் மாலை நான்கு முப்பது மணி அளவில் நடைபெறுகிறது. அந்த கூட்டத்தில் நீங்கள் அத்தனை பேரும் பெரும் திரளாக பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.